தஞ்சாவூர் கோயில் பக்கத்துலேயே ராஜாளி பேர்ட்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அங்கே வந்து நிறைய பேர்ட்ஸு, நிறைய பறவைகள் இருக்குது. நல்லா குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி, நம்மளும் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக தஞ்சாவூர் போனால் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. எங்களுக்கே அமௌண்ட்டு தான் நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க, ஐயோ வேஸ்ட்டே அப்படின்னு நினச்சி புலம்பிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அங்கே பார்த்தா என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. த்ரீ ஹவர்ஸ் பக்கம் அங்கேயே தான் இந்த வரதுக்கே மனசே வரல. இந்த பறவைகள்லாம் வந்து கையில் உட்காந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு சின்ன குட்டி குட்டி பேர்ட்ஸாக வந்து காட்டுறாங்க குழந்தைங்க கையில் பிடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் உள்ளே தான் போனோம்னா தான் பெரிய பெரிய பறவை, முயல், ஆமை நிறைய இருக்குது. இந்த இப்படியே நம்ம கையிலேயே கொடுத்து முயல்லாம் சாப்பிட்ற மாதிரி அப்படிலாம் இருக்குது. நிறையா இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த உள்ள பெரிய பறவை வந்து இப்படி கையில் விட்டு டபார்னு வந்து உட்காரவும் பயமாக இருந்து பயந்து போய் கத்திட்டேன். ஐயையோ பயமாக இருக்குது. அது பாட்டு தலையில் வேறு உட்காந்துருச்சு, பயந்துட்டு இறங்கவே மாட்டேன்ருச்சு. அப்புறம் அவங்க பேர் சொல்லி கூப்பிட்டோன்னா அப்புறமா அது போயிடுச்சு பார்த்துங்க.